அவரை தெரியறதுக்கு முன்னாடியே அவரோட கதைகள், வசனங்கள் தான் நமக்கு பரிச்சயம். அந்த படத்தை முத முதல்ல பார்க்கும்போது அவருடைய கதைங்கிறதோ அவர் தான் வசனம் எழுதினாருங்கிறதோ அப்போ நமக்கு தெரியாது. பின்னாளில் அவரை தெரியும் போது இதெல்லாம் தெரிஞ்ச ஆரம்பிச்சது நமக்கு. அட அப்படின்னு வியந்து போகணும். அப்போது நம்மை வியப்புக்குள் ஆழ்த்தியவர் கடைசி வரைக்கும் வியக்கும்படியான கலைஞனாகவே இருந்தார். அவர்தான் நடிகரும் இயக்குனருமான மணிவண்ணன் சார். பாரதிராஜாவுக்கு கிடைச்ச முதல் சிஷ்யன் பாக்யராஜ் சார். அடுத்ததாக கிடைச்சவர் மணிவண்ணன். முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படிங்கிறது மணிவண்ணனுக்கு பொருந்தாது. முயற்சியும் உழைப்பும் இருக்கிற இடத்துல கோணலும் இல்லை மாணலும் கிடையாது. குருநாதர் பாரதிராஜாவுக்கு நிழல்கள் கதையை எழுதி கொடுத்தார் மணிவண்ணன். ஆனால் படம் போகலை. சொல்லப்போனால் தொடர்ந்து 5 வெற்றி படங்களை சந்தித்த பாரதிராஜாவுக்கு கிடைச்ச முதல் தோல்வி படம் நிழல்கள் திரைப்படம் தான். ஆனால் அடுத்த வாய்ப்பையும் மணிவண்ணனுக்கு வழங்கினார் பாரதிராஜா. இந்த முறை மணிவண்ணன் கதையும் வசனமும் கொண்டாடப்பட்டது. திரையிட்ட இடமெல்லாம் 200 நாள் 250 நாளை தாண்டி படம் ஓடிச்சு. அந்த படம் அலைகள் ஓய்வதில்லை. இதையடுத்து பாரதி ராஜாவோட பற்றையிலிருந்து வெளியே வந்தார் மணிவண்ணன். இந்த பையன் திறமைக்காரனாக இருக்கான், நல்லா படம் பண்ணுவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு கதாசிரியரும் தயாரிப்பாளருமான கலைமணி அவர்கள்கிட்ட மணிவண்ணனுக்கு சிபாரிசு செய்யப்பட்டது, வாய்ப்பு வழங்கப்பட்டது. அங்கே அலைகள் ஓய்வதில்லை, இப்போது கோபுரங்கள் சாய்வதில்லை. சரி, தயாரிப்பாளர் கலைமணியிடம் மணிவண்ணனுக்காக சிபாரிசு செய்தவர் யார் தெரியுமா? இசைஞானி இளையராஜா. கோபுரங்கள் சாய்வதில்லை அருக்காணிய மறக்கவே முடியாது. அநேகமா மோகனுக்கு 2 பொண்டாட்டி ஒர்க் அவுட் ஆனதனுடைய தொடக்கம் அங்கிருந்து தான் அப்படிங்கிறதாக நினைவு இருக்கு. மோகனும் நடிப்புல பிரமாதப்படுத்தி இருந்தார். முதல் படத்தை போலவே எடுக்கிற டெம்ப்ளேட்டு இயக்குனரா தன்னை காட்டிக்கிறதுல விருப்பமே இல்லை மணிவண்ணனுக்கு. அதே மோகனை வச்சு இளமை காலங்கள்னு ஒரு துள்ள துடிக்கிற காதல் கதையை கொடுத்தார் மணிவண்ணன். ஈரமான ரோஜாவே பாட்டு தான் அன்றைய காதலர்களுடைய தேசிய கீதம்னு கூட சொல்லலாம். மோகன், விஜயகாந்த், சத்யராஜ் ஆகியோரை வச்சுக்கிட்டு 100வது நாள் அப்படிங்கிற ஒரு கிரைம் த்ரில்லர் கொடுத்தார். இது அடைந்த வெற்றி மணிவண்ணனை உச்சத்துக்கு கொண்டு போச்சு. இதுக்கு அப்புறம் அவர் எடுத்த படம் தமிழகத்தையே உலுக்குச்சு. ஒரு படத்தை பார்த்துட்டு எவனாவது கொல்லுவானாயா, நல்லா கதை விடுறாங்கய்யா அப்படின்னு ஒருத்தர் கூட சொல்லலை. அப்படியாமே அப்படின்னு ஆச்சரியப்பட்டாங்க. அப்படி என்னதாப்பா படத்துல இருக்கு, 2 தடவை பார்த்து எனக்கு தெரியலையே அப்படின்னு திரும்ப திரும்ப பார்த்தாங்க. மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றது. படத்தோட பெயர் தான் 100வது நாள். ஆனால் 200 நாட்களை கடந்து ஓடியது. மோகன், நளினி, விஜயகாந்த், சில காட்சிகளிலேயே வருகிற மொட்டை சத்யராஜ், அந்த சிகப்பு கலர் கோட்டு, வட்ட கண்ணாடி, சர்ச்சு, குதிரை படம் போட்ட அட்டைப்பட வார பத்திரிகைன்னு மிரட்டி இருந்தார் மணிவண்ணன்.
24 மணி நேரம் விடிஞ்சா கல்யாணம்னு த்ரில்லர் படங்களாகவும், இங்கேயும் ஒரு கங்கை, சின்னத்தம்பி பெரிய தம்பின்னு காதல் படங்களாகவும் மாறி மாறி பல விதமான கதைகளை கொடுத்தார் மணிவண்ணன். கலைஞருடைய கதை வசனத்துல பாலைவன ரோஜாக்கள் படத்தை டைரக்ட் பண்ணினார். தன் நண்பர் சத்யராஜை தொடர்ந்து பயன்படுத்தினார். இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு சத்யராஜுக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, டயலாக் டெலிவரி இருக்குல்ல, அதை உருவாக்கியதே மணிவண்ணன் தான். அந்த நக்கல் கிண்டலை ரசிகர்கள் இன்னைக்கு வரைக்கும் ரசிச்சிட்டு இருக்கிறோம் சத்யராஜ் மூலமாக. அடுத்தடுத்த வருடங்கள் எல்லாம் மணிவண்ணனுக்கு ஓய்வே இல்லாத வருடங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். கதையை யோசிப்பார், திரைக்கதையா வளர்ப்பார், நடிகர்களை கூட்டிகிட்டு படப்பிடிப்புக்கு போயிடுவார். படப்பிடிப்பு தளத்துல ஷூட்டிங்கான காட்சியை எடுக்கிறதுக்கு முன்னாடி பரபர பரபரன்னு எழுதுவார். எல்லாமே அப்ப எடுக்கிறதுக்கான காட்சிக்கான வசனங்கள். ஷூட்டிங் ஸ்பாட்ல சுட சுட காட்சிகளுக்கு வசனம் எழுதுறது தான் மணிவண்ணன் ஸ்டைல். ஏகப்பட்ட படங்கள், நிற்கவும் உட்காரவும் நேரமில்லாமல் ஓடிக்கிட்டு இருந்தார் மணிவண்ணன். குருநாதர் பாரதி ராஜா சிஷ்யன் பாக்யராஜா எப்படி நடிக்க வச்சாரோ அதே போல சிஷ்யன் மணிவண்ணனை கொடி பறக்குது படத்துல வில்லனாக்கினார். சத்யராஜுங்கிற வைரம் மணிவண்ணன் கையில கிடைச்சிது. இன்னும் இன்னுமா பட்டதிட்டப்பட்டுச்சு. என் கேரக்டரையே புரிஞ்சிக்க மாட்டேங்கிறியம்மான்னு சத்யராஜோட மாடுலேஷன் டயலாக் ஹிட் அடிச்சுது. அது மணிவண்ணன் ஸ்டைல் அப்படிங்கிறதெல்லாம் பின்னால தான் மணிவண்ணன் நடிக்க வந்த போது தான் நமக்கு தெரிய ஆரம்பிச்சுது. கால்வாசி லொல்லு, கால்வாசி ஜொல்லு, கால்வாசி நக்கல், கால்வாசி நையாண்டின்னு கலவையா வந்து நின்ன சத்யராஜ் கூடவே கவுண்டமணின்னு அந்த ஜோடியை ஹிட்டான ஜோடி ஆக்குனதுல மணிவண்ணன் அவர்களுக்கு மிகப்பெரிய பங்கு உண்டு. அமைதிப்படை அமாவாசையையும் அல்வாவையும் மறக்க முடியுமா? இப்படி அவர் படைத்த படைப்புகள் எவ்வளவோ இருக்கு. பிறகு சிஷ்யன் சுந்தர்சியோட உபயத்தால மணிவண்ணன் அப்படிங்கிற ஒரு character plus villain plus comedy artist நமக்கு கிடைத்தார். வில்லன் ரோல் பண்ணவும் மணிவண்ணன், காமெடி ரோல் பண்றதுக்கும் மணிவண்ணன், அகத்தியன் படங்கள்ல இன்டலெக்சுவல் ரோல் பண்றதுக்கும் மணிவண்ணன். அவரோட நடிப்பை பார்க்கும்போது தான் சத்யராஜோட நக்கல் நையாண்டி டெலிவரி எல்லாம் மணிவண்ணன் கிட்ட இருந்து வந்ததுங்கிறது நமக்கு தெரிய ஆரம்பிச்சுது. பாரதி ராஜாவின் சிஷ்யர் பாக்யராஜா மணிவண்ணனா அப்படின்னு கார்ட்டூன் வடிவில் போஸ்டர் அடிச்சு தான் முதல் படத்துக்கு விளம்பரமாக்கியதிலிருந்தே தொடங்கிடுச்சு மணிவண்ணனோட குறும்பும் குசும்பும். பாரதி ராஜாவோட சிஷ்யர் தான் மணிவண்ணன். ஆனாலும் தனக்குன்னு ஒரு பாணியை வச்சுக்கிட்டு செம ஆட்டம் போட்டார். எந்த கதையா இருந்தாலும் அதை ஸ்பெஷலாக மக்களுக்கு படையல் போடுறது தான் மணிவண்ணன் ஸ்டைல், மணிவண்ணன் ஸ்பெஷல் அப்படிங்கிறது. அவரோட ரைமிங் டைமிங் வசனங்கள் அமர்க்களப்படுத்திடுவார் மணிவண்ணன். கோவை பாஷை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கோயம்புத்தூரே போகாதவங்க கூட மணிவண்ணனுடைய படங்களை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நான் என்னங்கண்ணா வாங்கண்ணா அப்படின்னு போட்டு பேசுகிற வழக்கத்தை ரசிகர்களுக்கு கொடுத்ததே இவர் தான்.
மணிவண்ணன், சத்யராஜ், கவுண்டமணினாலே அங்கே சிரிப்புக்கு பஞ்சம் இல்லை. அங்கே சத்யராஜ் கவுண்டமணின்னு எல்லாருக்குள்ளாரையும் புகுந்து புறப்பட்டுக்கிட்டே இருந்தார் அந்த எழுத்தாளர் இயக்குனர் மணிவண்ணன். வில்லன், காமெடி கலந்த வில்லன், கேரக்டர் ரோல், காமெடி கலந்த கேரக்டர் ரோல்னு எல்லார்கிட்டையும் ஜோடி போட்டு நடித்தார். யார்கிட்ட நடித்தாலும் ஜோடி பொருத்தம் சமரகம். அதுதான் மணிவண்ண முத்திரை. கமலோட அவ்வை சண்முகில இவர் செய்த முதலியார் ரோல் தனி ஸ்பெஷல். மணிவண்ணன் எப்போதுமே அப்படித்தான், புது ரகம். தமிழ் சினிமாவில் எஸ்வி ரங்காராவை நினச்சி கேரக்டர் பண்ணுவாங்க. கதை பண்ணும்போதே இதை எம்ஆர் ராதா பண்ணினா நல்லாயிருக்கும் அப்படின்னு முடிவுக்கு வருவாங்க. இதை பாலையா பண்ணினா தான் நல்லாயிருக்கும், இதை ரகுவரன் பண்ணினா தான் சூப்பராக இருக்கும்னெல்லாம் கதை டிஸ்கஷன் போதே முடிவு செஞ்சுருவாங்க. மணிவண்ணனையும் அப்படித்தான் 80கள்லையும் 90கள்லையும் 2000கள்லையும் கதை பண்ணும்போதே அந்த கதைக்குள்ளே நுழைச்சிருவாங்க மணிவண்ணனை. அசுர நடிகன் மணிவண்ணன், அசால்ட்டா பண்ணி அசத்துவதில் மன்னன். மணிவண்ணன் 1954ஆம் ஆண்டு பிறந்தார். 2013ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதி மறைந்தார். அவர் இறந்து இத்தனை வருடங்களாகிவிட்டன, 10 வருடங்களாகிவிட்டன. ஆனாலும் கூட மணிவண்ணன் இப்போது நம்மிடையே இல்லை என்ற வருத்தத்தை தவிர அவர் இருக்கிறார் என்கிற உணர்வு தான் நமக்கு இருக்கும் என்பது நிச்சயம். திரையுலகில் மணிவண்ணனின் இடம் இன்னும் காலியாகவே இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அசுர நடிகன் மணிவண்ணனை போற்றுவோம்.